கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால் மூன்று நோன்புகள் முடிந்து நாலாவது நோன்புல நம்ம அமர்ந்திருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு கிருபை. ரமலானை அடைந்ததற்காக அல்லாஹ்விடத்தில் நிறைய நம்ம நன்றிகளை சொல்லிக்கிட்டே இருக்கணும். எஞ்சி இருக்கக்கூடிய மீதி உள்ள அந்த ரமலானை ஆரோக்கியத்தோடும் உற்சாகத்தோடும் அதிகமான நம்ம நல்ல அமல்களை செய்து இந்த ரமலானை கழிப்பதற்குண்டான பாக்கியங்களை அல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. கண்ணியமானவர்களே, இன்னைக்கு சிந்தனைக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கசுர் தொழுகை, ஜம்முனு கசுர் தொழுகை, இது எப்படி நம்ம அதை பயன்படுத்துகிறது அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் நேற்று ஓதின அந்த ஆயத்துல அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்றான். ஏனென்றால் குர்ஆன், அதாவது தொழுகை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கடமை நம்மளுக்கு. தொழுகையை எந்த விதத்திலுமே விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. ஒரு ஆண் மகன் தொழுகையை விட வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் முழுவதும் அவன் பைத்தியமா இருக்கணும். அப்படி இல்லை, ஒரு பெண்ணு காலம் முழுவதும் அவள் தொடக்குடையதான் இருக்கணும். அப்பதான் தொழுகை விட முடியும். தொழுகை விடுவதற்கு உண்டான அனுமதி உண்டு. அப்படி இல்லைன்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் தொழுகை நம்ம விடுவதற்கு அனுமதியே கிடையாது இஸ்லாத்துல. அல்லாஹ் போர்க்களம் எவ்வளவு முக்கியமானது என்று சொல்ல அந்த ஓதுன வசனங்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நினைச்சு பார்த்தா உள்ளரிச்சு போகும். உண்மையிலே அதை நீங்க படிச்சு பார்க்கணும். ஒரு அர்த்தங்கள் என்ன, அல்லாஹ் ஏன் இவ்வளவு வலுக்கட்டாயமா சொல்றாங்க? போர்க்காலங்களில் நீங்கள் தொழுகையை விடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்றான். பிரயாணத்தின் போதும் நீங்கள் தொழுகையை விடக்கூடாது. அதையும் தாண்டி போர்க்காலங்களில் தொழுகை விடக்கூடாது. அதற்கென்று ஒரு விதிமுறை அல்லாஹ் தஆலா சொல்லிட்டாங்க. போர்க்காலங்கள்ல எப்படி தொழுகணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத்து நிற்க அங்கே ரெண்டரை காத்தான் சுருக்கி தான் தொழ முடியும். 4 ரெண்டாக்கி தொழுவாங்க. ஒரு ஒரு சஃப் என்ன செய்வாங்கன்னா இதுக்கு நிற்பாங்க, பாதுகாப்புக்காக நிற்பாங்க, ஒரு செஞ்சுட்டு ரெடியா நிற்பாங்க. ஒரு கூட்டம் வந்து என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால நின்று தொழுவாங்க, ஒரு ரக்காத்து தொழுவாங்க. அது எப்படி ஆயுதத்தை ஏந்தியவர்களாகவே தொழுவாங்க. திரும்ப ஒரு ரக்காத்து தொழுதுட்டு அவங்க போயிடுவாங்க. திரும்ப அந்த அந்த ஏற்கனவே அந்த மக்கள் வருவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, இரண்டாவது நபிசல்லாசன் சேர்ந்து தொழுது தொழுது அந்த தொழுகையை பூர்த்தி செஞ்சுட்டு அவங்க போயிடுவாங்க. திரும்ப அவங்க வந்து தொழுகையை பூர்த்தி செஞ்சுட்டு போவாங்க. இது போர்க்களத்தில் தொழ வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஏன்னா ஒட்டுமொத்தமாக நீங்கள் தொழுவீர்களே ஆனால் எதிரிகள் உங்களை எப்ப தாக்க நேரத்தை குறிப்பிட்டு இருக்காங்க, திடீரென்று தாக்கி விடுவார்கள், உங்களால் நீங்கள் நிலை குலைந்து போயிருவீங்க. அதனால என்ன செய்யுங்க, ஒரு குரூப்பு நீங்க தொழுவுங்க, ஒரு குரூப்பு பாதுகாப்பு நில்லுங்க, அதுக்கப்புறம் அவங்க போயிடுவாங்க, அவங்க திருப்பி வந்து தொழுகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுங்க, அல்லாஹ் தஆலா ஒரு சட்டத்தை சொல்றாங்க. அப்ப போர்க்களத்தில் கூட தொழாமல் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடும் போது அந்த தொழுகையை நம்ம எப்படி விட முடியும்? சாதாரணமாக வீணான முறையில் நம்ம தொழுகையை விடுறோமே, அது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருவாங்க, ஒரு ஈமானுக்கும் குஃப்ருக்கும் மத்தியிலே, ஒரு முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவனுக்கும் மத்தியிலே வித்தியாசம் என்ன என்றால் தொழுகைதான். இவன் மூமினா அல்லது காஃபிரா என்று எப்பொழுது விளங்கிக் கொள்ள முடியும் அப்படின்னா அந்த தொழுகையை வச்சுதான் விளங்கிக் கொள்ள முடியும், இல்லைன்னா விளங்கிக் கொள்ள முடியாது. அப்ப ரெண்டையும் பிரித்து, குஃபரையும் ஈமானையும் பிரித்து காட்டுவது அஸ்ஸலா, தொழுகை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்படி என்றால் நம்ம இஸ்லாமியன் என்று இந்த உலகத்தில் அங்கீகாரம் பெறுவது தொழுகை வச்சுதான் அங்கீகாரம் பெறுறோம். ஆனால் அந்த தொழுகையை நம்ம வந்து என்ன செய்யறோம், பொதுபோக்காக அசால்ட்டாக இருந்துடுறோம். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, மரத்தை தொழுகிற வேணுமென்றே பண்றோம். அதான் பெரிய விஷயம். வேண்டுமென்றே ஒருவன் தொழுகையை விடுவது அவன் பெரும்பாவி என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் சொன்னார். பெரும்பாவி வேண்டுமென்றே தொழுகையை வாங்க சத்தம் நல்லா கேட்கும், சுத்தி வீடுதான், ஆனாலும் நம்ம வர்றதில்லை, தொழுகைக்கு வர்றதில்லை. ஏன்? அதனுடைய மனசுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கியாமத் நாளுடைய அடையாளங்களில் ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? தொழுகையுடைய உள்ளச்சம் இல்லாம போயிடும், தொழுகையை மறந்து வாழ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது ஒண்ணு தொழுகுவான், ஆனா இரையச்சம் இல்லாமல் தொழுகுவான்.
தமிழ் தொழுவான், ஆஹா நம்ம தொழுதுட்டோம், என்ன கஸ்டமர் யார் வந்திருப்பானோ, நம்ம வேலை அந்த யாரு என்ன, அந்த என்னாச்சு தெரியலையே, அங்க என்னாச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிற சிந்தனைகள் தான் அவனுக்கு ஓடும். அல்லாஹுடைய அச்சம் அங்கே இருக்காது. இப்படியும் ஒருத்தன் தொழுகுவான், அப்படி இல்லைன்னா தொழுகையை சுத்தமாவே மறந்துடுவான் அப்படின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அப்போ தொழுகை என்பது ஒரு தொழுகுவது என்பது அதுதான் அங்கீகாரம், அவனுடைய அங்கீகாரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அவன் உண்மையான முஃமினுக்கு உண்டான அங்கீகாரம் இதுதான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் இன்ன ஸலாத்த தன்ஹா அதாவது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான், தொழுகை மானக்கேடான விஷயங்களை விட்டும் அவனை பாதுகாக்கும் என்று சொல்றான். நம்ம தொழுதோம் சொன்னா அல்லாஹ் நம்மளை கண்ணியமா வாழ வைப்பான். உள்ளத்தை மாற்றுபவன் யாருங்க? தொழுகையாளிகள் பாருங்க, உள்ளச்சத்தோடு தொழக்கூடியவன் தப்பான காரியத்துக்கு போயிட மாட்டான். ஏன்னா அவனை அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், அவனை அதாவது மானக்கேடான வெறுக்கத்தக்க காரியங்களை விட்டும் அவனை தடுக்கும் கேடகமாக தொழுகை இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தர்றான். இப்ப நம்மள பாவத்திலிருந்து மீள்வதற்கு உண்டான மிகப்பெரிய கேடகம் எதுவாக இருக்கணும்? அது தொழுகையாத்தான். தொழுகையை ஒரு மனுஷன் கரெக்டா 5 நிமிஷம் தொழுகிறான்னு வைங்களேன், அவன் எந்த விதத்திலும் வழி தவறி போயிட மாட்டான், தப்பான காரியத்திற்கு போயிட மாட்டான். இதுதான் தொழுகையாளிக்கு உண்டான அங்கீகாரம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறார். உங்களுடைய உஸ்தாது சொல்லுவாங்க, அவங்களுடைய உஸ்தாது தண்ணி எடுத்து வர சொன்னாங்க. தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாங்க. தண்ணி எடுத்துட்டு வர போகும்போது அவங்க கொஞ்சம் தழும்பி கீழே சொட்டு சொட்டிக்கிட்டே வர்றாங்க. சொட்டிக்கிட்டே வரும்போது சொன்னாங்கன்னா, உனக்கு தொழுகை சரியில்லை, தொழுகையை நல்லா கரெக்டா தொழுகு அப்படின்னா. மாணவர்களுக்கு ஒன்றும் புரியல, இவரை தண்ணி எடுத்துட்டு வர சொன்னதுக்கு அதை கொட்டிட்டு வர்றான், அதுக்கு தொழுகைக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க சொன்னாங்க, தொழுகை ஒரு மனிதன் உள்ளட்சத்தோடு இறை நம்பிக்கையோடு தொழுதால் அவனுடைய வெளிவாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கும், ஸ்ட்ராங்கா இருப்பான். தொழுகையிலே கவனம் இல்லாதவன் எந்த விஷயத்திலும் கவனம் இருக்காது. தொழுகையில் கவனம் செலுத்துபவன் உலகத்தில் உள்ள வேற மற்ற காரியங்கள் அவனுக்கு கவனம் செலுத்துவான். தொழுகையில் கவனம் செலுத்தாதவன் மற்ற விஷயத்திலும் கவனம் செலுத்த மாட்டான். இவன் தண்ணி அள்ளிட்டு வர்றது ஏன் சொல்லிக்கிட்டே வந்து கவனம் குறைவு. அப்ப தொழுகையில கவனம் குறைவு இருக்கிறனால இவனுக்கு மற்ற விஷயங்கள் கவனம் குறைவாக இருக்கிறது என்று அவங்க உஸ்தாத் அவர்கள் சொல்லி காட்டினதாக எங்களுக்கு பாடத்துல சொல்லுவாங்க. அப்ப தொழுகையை ரொம்ப பேணி நம்ம தொழுகிறோம், கரெக்டா நம்ம தொழுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது சொல்லுவாங்க, இன்ன அவ்வல மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி மின் அமலிஹி ஸலாத்துஹு. நாளை மறுமை நாளையில் அமல் சம்பந்தமான கேள்வி கேட்கும் போது முதல் கேள்வி என்ன தெரியுமா? உன் தொழுகை எப்படி இருந்துச்சு தான் அல்லாஹ் கேட்கணும். மற்றதெல்லாம் அப்புறம் தான். நோன்பு வச்சது, ஜக்காத்து கொடுத்தது, ஹஜ்ஜி செஞ்சது, மற்ற தர்மங்கள் செஞ்சதெல்லாம் அதுக்கப்புறம் தான். முதல்ல என்ன, நீ தொழுதியா, எப்படி தொழுத, உன்னுடைய பயப்பட்டாங்க பார்க்கணும், நீ எப்படி தொழுத அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇன் ஸலஹத் ஃபகத் அஃலஹ வ அன்ஜஹ. ரெண்டு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை மட்டும் அது சரியாகிவிட்டால் அவன் வெற்றியும் பெற்றுவான், ஈடேற்றம் அடைந்து விடுவான் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெற்றி என்பது வேறு விஷயம், ஈடேற்றம் என்பதும் வேறு விஷயம். வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த தொழுகையில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவன் பரிபூர்ணமாகிட்டான்னு அர்த்தம். ஈடேற்றம் அடையணும்னா மற்ற செயல்கள் எல்லாமே அவனுக்கு குறைகள் இருந்தாலும் அது நிறைவாக்கப்பட்டு அதிலிருந்து அவன் ஈடேற்றம் பெற்று தப்பிச்சு போய்வான் தான் ஈடேற்றம் அடையுன்னு சொல்றது. அதாவது அல்லாஹ் தஆலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்லும் போது கதாலுக்கு நுஞ்சில் முஃமினீன், நுண் அதாவது நுஞ்சில் அப்படிலாம் அல்லாஹ் சொல்றான். மூமின்களை இப்படித்தான் நாம் ஈடேற்றம் அடைய வைக்கிறோம். ஆனால் பரிசுத்தமாக அவனுடைய பாவத்திலிருந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து நாம் வெளியேற்றி அவர்களுடைய பாவங்களை எல்லாம் பரிசுத்தமாக்கி அவர்களை பரிசுத்தமான மனிதராக ஆக்கினோம், நல்லடியார்கள் ஒருவராக ஆக்கினோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், கதாலிக்க நுஞ்சில் முஃமினீன், இப்படித்தான் ஈமான் கொண்டவர்களை நாம் ஈடேற்றம் அடைய வைக்கிறோம் என்று சொல்லி. அப்ப ஈடேற்றம் என்று சொன்னால் பரிசுத்தமாக அவனை எல்லா விதமான தீமையிலிருந்து பாதுகாக்கப்படுவது. இப்ப அந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்கன்னா, தொழுகையை நாம் சரியாக செய்துவிட்டால் வெற்றியும் அடைஞ்சிடலாம், மற்ற காரியத்திலிருந்து தப்பிச்சு போயிருப்பான். அட்லீஸ்ட் அதாவது நரகத்திலிருந்து தப்பிச்சு போயிருப்பான் அப்படிங்கிறதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே நேரத்தில் தொழுகை மட்டும் சரியானதாக இல்லை என்று சொன்னால் அவன் ஃபகத் ஹாப, அவன் மோசமடைந்து விட்டான், வ ஹஸிர, நஷ்டவாளியாக போயிட்டான் சொல்றான். அவன் தொழுகை சரியா இல்லைன்னா அவனுக்கு ஃபெயிலியரா போயிடுவான். அதே நேரத்தில் மற்ற காரியங்களிலேயும் அவனுக்கு ஈடேற்றம் இல்லாமல் நஷ்டவாளியாக கைசேதமுடையவனாக மாறிவிடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி நமக்கு சொல்லித் தர்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு அமல் என்று நினைச்சுக்கணும். அதனால தான் அல்லாஹ் ஜல்ல தஆலா நேற்று ஓதுன அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்லுவான், வைதா தரபுத்தும் ஃபில் அர்தி ஃபலைஸ அலைக்கும் அன் தக்சுரு மினஸ் ஸலாத். நீங்க பூமியிலே பயணம் செய்து போனால் தொழுகையை குறைத்துக் கொள்ளுங்கள், அது உங்கள் மீது குற்றம் வராது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
தொழுகாம இருந்துடாதீங்க, ஆனா தொழுகையை குறைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் கஸ்ரு, ஜம்உ கஸ்ருக்கு வந்து ஆதாரமான ஆயத்து இதுதான். அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான், இதை எப்படி தொழுகணும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில வழிகாட்டி தர்றாங்க. ஜம்மு அப்படிங்கிறது வேற, கசுரு என்பது வேற. ஜம்மு அப்படின்னு சொன்னா கசுருன்னா சுருக்கி தொழுகிறது. 3 வக்தெல்லாம் சுருக்கி தொழுக முடியும். ஒண்ணு லுஹர் அல்லது அசர், மூணாவது இஷா. எதுவெல்லாம் 4 ரக்காத்துகள் இருக்கிறதோ அதையெல்லாம் சுருக்கி தொழுகிறது கஸ்ர். ஜம்மு அப்படின்னு சொன்னா ஒரே வக்துல 2 வக்த சேர்த்து தொழுகிறது. ஜம்முனா சேர்த்து தொழுகிறது. ஷாஃபி மதுஹபின் பிரகாரம் ஜம்மு கஸ்ர் செய்யலாம், எப்போதும் செய்யலாம், வாழ்நாள் முழுவதும் செய்யலாம். ஹனஃபி பிரகாரம் கஸ்ர் மட்டும்தான் செய்ய முடியும். அந்தந்த நேரத்துல அந்தந்த தொழுகையை கஸ்ர் செஞ்சுட்டு போயிட்டே இருக்க முடியாதுதான் அவங்களுக்கு அதுதான். ஆனால் ஷாஃபி மதுஹபுல அசருடைய நேரத்தில் லுகரையும் சேர்த்து தொழுகலாம், அல்லது லுகருடைய நேரத்தில் அசரையும் சேர்த்து தொழலாம், அசராக தொழுகலாம். இதுக்கு பேர் தான் ஜம்மு கஸ்ருங்கிறது. அசர் லுகர் தொழுதுட்டு அந்த வெளியூருக்கு போய்கிட்டு இருக்கிறோம், லுகர் தொழுதாச்சு, ஆனா அதுக்குள்ள விதிமுறை சொல்றேன் நான் பின்னால. இப்போ லுகர் தொழுதாச்சு, 2 ரக்காத்து கசர் தொழுதாச்சு, உடனே உள்ள வந்து இகாமத்தை சொல்லி அசர் 2 ரக்காத்தையும் சேர்த்து தொழுதுடலாம் லுகருடைய நேரத்திலே. அப்படி இல்லை அசருடைய நேரத்துல தான் நம்மளுக்கு தொழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அந்த லுகருடைய தொழுகையை அசருடைய நேரத்தில் சேர்த்து நம்ம தொழுகலாம். இதுக்கு பேர் தான் ஜம்மு கசருங்கிறது. கசர் என்று சொன்னால் சுருக்கி தொழுகிறது, ஜம்முனா சேர்த்து சொல்கிறது. ஆனா ஹனஃபி மதுஹபின் பிரகாரம் ஹஜ்ஜில மட்டும்தான் தொழுக முடியும், வேற எங்கேயும் தொழுக முடியாது. அவங்க அந்தந்த வக்து அது நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம எல்லாம் ஷாஃபியா இருக்கிறாங்க, அதை மட்டும் நம்ம முடியும். இப்ப ஷாஃபி மதுஹபில எப்படி நம்ம ஜம்மு கசர் தொழுகிறது? சரியான சொல்லின் பிரகாரம் அவங்களுக்கு ஒரு 8 சில விதிமுறைகள் இருக்கிறது ஷாஃபி மதுஹபுக்கு. பயணத்துடைய அளவு சரியான ஷாஃபி மதுஹபுடைய சொல்லு பிரகாரம் பார்த்தா 130 கிலோமீட்டர் வரை இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஹதீஸ்கள்ல அதாவது 48 மைல் அப்படின்னு சொல்றாங்க. 48 மைல்னா கிட்டத்தட்ட 82 கிலோமீட்டர் வழியாகும். ஏன்னா பெரும்பாலும் சில முக்கியமான ஹதீஸ்கள்ல பாத்தீங்கன்னா 48 மைல் அப்படின்னு வரும். அது அப்படி கணக்கு பண்ணி பார்த்தோம்னா 82 கிலோமீட்டர். 82 கிலோமீட்டர்ல நீங்க வந்து என்ன கசர் தொழுகலாம், அது வந்து குற்றம் இல்லை. இப்ப ஜம்மு கசர் தொழுக இப்ப நம்ம ஊர் தஞ்சாவூருக்குலாம் அது ஏற்படாது. இங்கேருந்து திருச்சிக்கு போறாங்க என்ன செய்யணும்? ஜம்மு கசர் தொழுகலாம்.
அந்த முதல்ல நம்மளுடைய பயணம் 82 கிலோமீட்டரை அதை கடந்து போகக்கூடிய பயணமாக இருக்கணும். இது முதல் விஷயம். தஞ்சாவூருக்குலாம் ஏற்படக்கூடாது. 80 கிலோமீட்டர் தாண்டி இப்போ போனா தான் மட்டும்தான் கசர் ஜம்மு கசர் ஏற்படும். ஆனா 80 கிலோமீட்டருக்கு முன்னாலே வருது, இப்ப 75 கிலோமீட்டர் வருது, கூடாது. இப்ப உதாரணமா எடுத்துக்கிறேன், ஒருத்தன் வந்து தஞ்சாவூருக்கு போகணும், ஆனா எலி திருச்சிக்கு போகணும், ஆனா வழியில என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா இங்கேருந்து மன்னார்குடி போய் அதுக்கப்புறம் திருவாரூர் போய் அதுக்கப்புறம் திருச்சிக்கு வர்றான். இப்ப என்ன செய்யணும்? இல்ல தஞ்சாவூர்ல வச்சுக்கிறோம், தஞ்சாவூருக்கு கசர் கிடையாது, ஜம்மு கசர் கிடையாது. ஆனா ஒருத்தன் என்ன செய்யறான், இங்க இருந்து மன்னார்குடி போறான், மன்னார்குடியில திருவாரூருக்கு வர்றான், திருவாரூருக்கு வந்து தஞ்சாவூருக்கு வர்றான். அப்படி பார்த்தோம்னு சொன்னா அவனுக்கு ஜம்மு கசர் அங்கே ஏற்பட்டு போயிடும். ஏன்னா இப்படி அவனுடைய பயண வழிகளில் இருந்துக்குமே ஆனால் 80 கிலோமீட்டரை விட அது கூடத்தான் முடியாது. அப்ப நம்முடைய பயணத்துடைய வழிகள் எப்படியோ அப்படித்தான் நம்ம வந்து அமைச்சுக்கிற முடியும், ஜம்மு கசர் தொழுக முடியும். சரியா? அப்போ முதல் விஷயம், அவனுடைய 82 கிலோமீட்டர் அவனுக்கு தாண்டிதான் இருக்க வேண்டும். அதனால ஷாஃபியுடைய மதுஹப்ல கரெக்டா பின்பற்றாங்க 130 கிலோமீட்டர். சரி, ரெண்டாவது அவன் செய்யக்கூடிய பயணம் ஹலாலானதாக இருக்கணும். உண்மையானது ஹராம். ஒருத்தர் கொலை செய்யறதுக்காண்டி பயணம் செஞ்சு போறான், அது வந்து ஹராமாக்கப்பட்டது, தடுக்கப்பட்டது. அல்லது ஒரு பாவம் செய்வதற்காக வேண்டி ஒருத்தர் படம் பார்க்கறதுக்காண்டி போறான்னு வைக்கல, திருச்சிக்கு படம் பார்க்க போறான், இந்த நீயத்து இருக்குது, நம்ம திருச்சியில போய் பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு அப்படியே ஒரு படத்தையும் பார்த்துக்கிட்டு நோம்பையும் துறந்துக்கிட்டு படத்தையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வருவோம் பாட்டு இங்கே ரெண்டு பசங்க போறாங்கன்னு வைங்களேன், அப்ப என்ன செய்யாது, அங்கே அந்த கசரு ஜம்மு கசரு செய்யக்கூடாது. அவனுடைய பயணம் வந்து ஹலாலானதாக இருக்க வேண்டும். மூணாவதாக அந்த ஜம்மு கசரு தொழு முடியும் வரை அவன் பிரயாணத்துல இருக்க. இப்ப ஜம்மு கசரு போய் திரும்பி வந்துகிட்டு இருக்கிறான். சுபுவுக்கு தொழுதுட்டு போனா வேகமாக வேலை முடிஞ்சிருச்சு, லுகருக்குள்ள லுகருடைய 10 முடிகிறதுக்குள்ள ஊருக்கு வரணும். வந்த நேரத்துல ஒரு இடம் ஒரு குழி இருக்குன்னா ஊருக்கு வந்து தான் தொழுகணும். அங்கே பட்டுக்கோட்டையிலே தொழுதுட்டாங்கன்னா அது வேறு விஷயம். இல்ல நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு இருக்குன்னா ஊருக்கு வந்துட்டா அந்த பயண தொழுகு வராது. ஊருக்கு வந்துட்டா முக்கியமாக ஆகிடலாம், நாடகத்தை தான் தொழுக முடியும். அப்ப பயணம் முழுவதும் அவன் அந்த பயண பிரயாணத்திலே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனுக்கு வந்து ஜம்மு கசர் ஏற்படும். ஊருக்கு வந்துட்டாங்கன்னா என்ன செய்யாதுங்க, அது ஜம்மு கசர் செய்ய முடியாது.
அதே மாதிரி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பயணமாய் போகணும், அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த பயணம் செய்யக்கூடியவன் எல்லையை கடந்திருக்கணும். இப்ப நம்ம ஊர்ல நம்ம தெருவுல வந்து ஏன் திருச்சிக்கு போறோம்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பள்ளியாசல் நுகரை தொழுதுவிட்டு அசரை இங்கே தொழுக முடியுமான்னா கூட அப்ப அப்படி தொழுக முடியாது. அதே நேரத்துல நம்ம ஊரை பொறுத்தவரை நுகர் இங்க தொழுதுட்டு அசரை போய் ஆயிஷா பள்ளி இருக்குதா இல்லையா, புதுசா திறந்தாங்கல்ல, அங்க போய் தொழுக. அது நம்ம ஊரு கிடையாது, அது வேற ஊருடைய பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறது. தப்தரை பார்த்தா அது வேற ஊருடைய இதுக்கு வருது. என்னது உள்ளூர் புதுக்கோட்டையா? உள்ளூர் புதுக்கோட்டையுடைய சம்பந்தம் வருது, நம்ம மதுரை மாவட்டத்துடைய இதுக்கு வர. இப்ப அங்க போய் என்ன செய்யலாம்? கசூர் தொழுகலாம், ஜம்மு கசூர் தொழுகலாம். அப்ப பயணம் வந்து அவன் சொந்த ஊரிலிருந்து தன்னுடைய எல்லையை கடந்து, ஊருடைய எல்லையை கடந்து போயிருக்கணும். அதே மாதிரி வியாபாரம், உறவினர்களை சந்திப்பது, இது மாதிரியான ஒரு நல்ல காரிய, நோயாளியை சந்திக்க போறது, இது மாதிரியான ஒரு பயணம் அவனுக்கு வந்து இருக்கணும். அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து லுகருடைய நேரத்துல பயணமாகி போறான், ஒரு 10 மணிக்கு போறான், போய்கிட்டே இருக்கிறான், ஒன்றும் அந்த நேரம் வரல. லுகருடைய நேரம் வந்து முடிய போற நேரத்துல இருக்கு, ஆனா பயணம் பஸ் போய்கிட்டே இருக்குது அப்படின்னா இப்ப அவன் நியத்து பண்ணணும், நான் லுகருடைய தொழுகையை அசருடைய வக்தில் சேர்த்து தொழுகிறேன் என்று நியத்து செய்யணும். ஜம்மு கசர் பண்றான் அப்படின்னு அவன் நியத்து பண்ணணும். அப்படி நியத்து பண்ணிட்டு அசருடைய வக்தில முதல்ல லுகர் 4 ரக்காத்தை இகாமத்து சொல்லி லுகர்ல நான் 2 ரக்காத்தை தொழுதுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு இகாமத்து சொல்லி அதுக்கப்புறம் அசர்ல 2 ரக்காத்தை தொழுகணும். அதே மாதிரி மக்ரிபுடைய நேரத்துல 5 மணிக்கு பயணமாகி போறான், மக்ரிபு நேரத்துல பஸ்ல போய்கிட்டே இருக்கிறான். ஆனா பயணம் மக்ரிபுடைய வக்து முடிய போகுதுன்னா இவன் அவன் நியத்து செய்யணும், நான் மக்ரிபுடைய தொழுகையை அசருடைய இஷாவுடைய தொழுகையோட சேர்த்து நான் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த மக்ரிபு தொழுகையை 3 ரக்காயத்தம் தொழுகணும், 2 ரக்காய் தொழுக கூடாது. 3 ரக்காய் ஒரு இகாமத்து ஃபர்ஸ்ட் இகாமத்து சொல்லி 3 ரக்காய் தொழுதுட்டு அதுக்கப்புறம் இகாமத்து சொல்லி இஷாவுடைய தொழுகையை 2 ரக்காத்து அவன் தொழுக வேண்டும். இந்த மாதிரியான நியத்து அவன் வைக்க வேண்டும். அதே மாதிரி 8வது நிபந்தனை என்ன அப்படின்னா, இப்ப வந்து கசுர் தொழுகிறான் அல்லவா, ஜம்மு கசுர், இவன் போய் பரிபூர்ணமாக ஒரு இமாம் இருக்கிறாங்க இப்போ இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஊரு நம்மளே போறோம், போய்கிட்டு திருச்சிக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பட்டுக்கோட்டையில தொழுதுன்னா இந்த இமாமத்தை நடக்குதுன்னா அந்த இமாமை பின்பற்றி தொழுவது கூடாது. நம்ம தனியாக தான் இந்த தொழுதுட்டு போகணும். அதே நேரத்துல நம்ம ஜம்மு கசூர் போறோம், கூட்டமா போறோம், நம்ம ஜமாத்தை நடத்துறோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஜமாத்தை நடத்தலாம். பொதுமக்கள் யாராவது வந்து இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட அறிவிப்பு செய்யணும், நாங்க வந்து பிரயாணியாக இருக்கோம், ஜம்மு கசூர் பண்ண போறோம், எங்களுக்கு 2 ரக்காயத்தான் வந்து திறந்து, அப்படி 2 ரக்காத்துக்கு அப்புறம் நாங்க சலாம் கொடுத்துருவோம், நீங்க என்ன செய்யுங்க, எந்திரிச்சு நீங்க மற்ற ரக்காத்து நீங்க கண்டினியூ பண்ணிக்கிறது வந்து என்ன செய்யணும், அவங்கள்ட்ட அறிவிப்பு செய்யணும். ஏன்னா மறந்துட்டு அந்த விளக்கம் இல்லாதவங்களா இருப்பாங்க, டக்குன்னு அவங்க 2 ரக்காத்து தொழுதுட்டு அவங்க பாட்டுக்கு போய் விறுவிறுன்னு போயிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம இது ஜமாத்து நடக்க போகும்போது அந்த விளக்கத்தை அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்ப இப்படித்தான் ஜம்மு கசூர் என்பது தொழுக வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதனால அப்ப ஜம்மு கசூர் அந்த அளவுக்கு கூட தொழுகையை விடக்கூடாது என்று அல்லாஹ் ஜல்ல தஆலா நமக்கு சொல்லி தர்றாங்கன்னா அதுல ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும் இஸ்லாமியர்கள், ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். ஜம்மு கசூர் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம், இது நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதாவது 130 கிலோமீட்டர் அல்லது 82 கிலோமீட்டர், ரெண்டுல எதை வேணாலும் நம்ம புரிஞ்சுக்கணும். 130 கிலோமீட்டர் இருக்கலாம், அப்படின்னா 82 கிலோமீட்டர். இதில் எது வேண்டுமானாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம பேணுதலை பொறுத்து இருக்கிறது. அந்த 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 அளவுக்கு நம்ம கடந்து போயிட்டோம் சொன்னா நம்ம ஜம்மு கசூர் தொழுகுவது கட்டாய கடமை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்றாங்க. ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம தொழுகையை எந்த சூழ்நிலையும் விட்டுவிடக் கூடாது, அதை பரிபூர்ணமாக தொழுக வேண்டும். அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.